ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாரிஜாதம் சீரியலோட எபிசோட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சுபத்ராவுக்கு ஒரு ஃபோன் வந்திருக்கும். அந்த ஃபோனில் குருஜி வந்து வீட்டுக்கு வரதா சொல்லியிருப்பாங்க. அவங்க வந்து எப்போவுமே வராதவங்க இன்றைக்கி வந்திருக்காங்க அந்த குருஜி. அதனால் அவங்களுக்கு தடபுடலாக சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணணும். போன டைம் வந்துட்டு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணாமல் ரெடி பண்ணும் சாப்பிடாம அவர் போயிட்டார். அதனால் இந்த டைம் நல்லா தடபுடலாக சாப்பாடு ரெடி பண்ணணும், ருசியாக சாப்பாடு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீஜாவை பார்த்துட்டு, ஸ்ரீஜா நீ தான் சாப்பாடு செய்யணும், அவருக்கு அவருக்கு பிடிச்ச மாதிரி ருசியாக நீ தான் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உடனே இசை இருந்துட்டு, அத்தை நான் வேணால் சமைக்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு இருந்துட்டு நான் வேணால் கூட ஹெல்ப்பாவது பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு வேணாம் பல்லவி, அவள் ஒருத்தியே சமைச்சு கொடுக்கட்டும், அவங்க போய் அவங்க வேலையை மட்டும் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் இசை எதுவுமே பேச மாட்டாங்க. ஆனால் ஸ்ரீஜாவுக்கு மனசுக்குள்ளே நமக்கு வேறு சமைக்கவே தெரியாதே, எப்படி சமைக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருப்பாங்க. அப்புறம் சரின்ட்டு சிந்தாமணி இருந்துட்டு, இங்கே பாரு இப்போ ஸ்ரீஜா, எல்லாத்துலேயும் அவளே ஸ்க்ரோ பண்ணி ஸ்கோர் பண்ணிகிட்ருக்கா, ஆனால் இதுலையாவது நம்ம ஸ்கோர் பண்ணணும், எப்படியாவது இங்கே இருக்கிறவங்களோட மனசில் இடம் பிடிச்சிடணும், எப்போ பார்த்தாலும் அவளே மிதிக்கிட்டு மிதிக்கிட்டு பண்ணிகிட்ருக்கா, இதில் எப்படி நம்ம ஜெயிக்கணும், சரியா சரின்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. உடனே ஸ்ரீஜா வந்துட்டு சரி அத்தை நான் செஞ்சிட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் சரி சிந்தாமணி கிட்ட வந்துட்டு ஸ்ரீஜா சொல்லுவாங்க, இங்கே பாருங்கள் சிந்தாமணி, எனக்கு சாப்பாடே செய்ய தெரியாது, சமையலே இது வரைக்கும் நான் செஞ்சதே இல்லை, நான் எப்படி சாப்பாடு செய்யட்டும் அவருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பேன்னு. என்ன ஸ்ரீஜா இப்படி சொல்கிற நீயே, எனக்கும் அந்தளவுக்கு தெரியாதே, சரி நமக்கு தான் இருக்கவே இருக்கே நெட்டு, அதில் அடித்து பார்த்தோம்னா எந்த சாப்பாடு எப்படி செய்கிறதுன்னு வருது, வா நம்ம சரி எப்படியாவது இதில் ஜெயிக்கணும், அதுக்காக நம்ம எப்படியாவது இதில் சாப்பாடு செஞ்சு கொடுக்குறோம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூட போய் அவங்களுக்கு ஒத்தாசை பண்ணுறாங்க. அப்புறம் அவங்களும் அப்படி இப்படின்னு ஏதோ ஒன்று சாப்பாடு செய்கிறாங்க. அப்புறம் கரெக்டாக பாஸ்கரும் சுபத்ராவும் வந்துடுறாங்க. வந்துட்டு என்ன ஸ்ரீஜா சாப்பாடெலாம் ஆயிடுச்சு அப்படின்னா, ஆயிடுச்சு அத்தை எல்லாமே ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி சிந்தாமணி இருந்துட்டு, பாரு அண்ணி, எப்படி ஸ்ரீஜா நமக்காக நம்ம குடும்பத்துக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒத்தையிலே இவ்வளோ சாப்பாடு செஞ்சுருக்கான்னு, எவ்வளோ டேஸ்ட்டாக செஞ்சுருக்கா தெரியுமா, நீங்கள் வேணால் ஒரு வாய் டேஸ்ட் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி கூட டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு மாதிரி மூஞ்சி பண்ணிக்குவாங்க. அப்புறம் அடுத்தது கொண்டா அப்படின்னு ஊற்றி பார்க்கலாமா, அடுத்தது டேஸ்ட் பண்ணுவாங்க, அடுத்ததும் நல்லா இருக்காதாட்டிருக்கு. அப்புறம் அடுத்ததும் பண்ணுவாங்க. இப்படியே பார்த்துட்டு, என்ன ஸ்ரீஜா நீ ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கலாமே உனக்கு சமைக்க தெரியாதுன்னு, ஒன்றில் உப்பு கம்மியாக இருக்கும், ஒன்றில் உப்பு அதிகமாக இருக்கும், ஒன்றில் காரம் கம்மியாக இருக்கும், ஒன்றில் காரம் அதிகமாக இருக்குது, என்ன நீ சாப்பாடு செஞ்சு வச்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு கத்துறாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் வந்துடுறாங்க. என்னாச்சு இப்போ சுபத்ரா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை கேட்குறாங்க. இப்படி சாப்பாடு பூராமே வேஸ்ட் பண்ணி வச்சுருக்கா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் குருஜி வந்துடுவார், ஆனால் இவ சாப்பாடெலாம் இப்படி சொதப்பி வச்சுருக்கிறா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் இசை இருந்துட்டு, அத்தை என்ன வேணும்னா நான் வேணால் சமைக்கட்டுமா, இனி என்ன ஒரு அரை மணி நேரம் தான், அரை மணி நேரத்தில் ஏதாவது அவருக்கு பிடிச்ச மாதிரி நான் செஞ்சுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு சுபத்ரா மூஞ்சி கொடுத்து பார்க்காம அமைதியாக இருக்காங்க. அப்புறம் பாஸ்கர் இருந்துட்டு, ஆமாம்மா உன்னால் மட்டும்தான் முடியும், சரி நீ செய்யி அப்படின்னு சொல்லி சொன்னோடனே சுபத்ராவும் அமைதியாக இருந்துருவாங்க. அப்புறம் எல்லோரும் நீ சாப்பாடு செய்யுமா அப்படின்னு சொல்லி சொன்னோடனே இவங்களும் போய் சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் குருஜி வந்துடுவாங்க. குருஜி வர்றப்ப கரெக்டாக சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சு எல்லாம் டேபிளில் வச்சுருவாங்க. அப்புறம் குருஜி வந்தோடனே எல்லாத்தையும் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு ராகவையும் ஸ்ரீஜாவையும் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இசையும் விஷாலையும் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அப்புறம் வர்ஷினி கூப்பிட்டு சுபத்ரா, வர்ஷினி நீயும் போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு வர்ஷினிகிட்ட நீ தான் இந்த வீட்டு மருமகளாக வரப்போகிறவ அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. குருஜி உடனே சுபத்ராவுக்கு தூக்கி வாரி போட்டுரு, என்ன சொல்கிறாரு இவர், ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு ராகவுக்கு, விஷாலுக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு, எப்படி இவங்க மருமகளாக வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஆனால் ஸ்ரீஜாவுக்கு வந்துட்டு டக்குன்னு தோணிடும், ஓ ஏற்கனவே இவங்க நம்மளை விரட்டி விடணும்னு யோசிச்சுட்டு இருக்காங்க, அப்போ நம்மளை விரட்டி விட்டுருவாங்களா, விரட்டி விட்டுட்டு இந்த பிள்ளை இவளை வர்ஷினியை மேரேஜ் பண்ணி வச்சுருவாங்களோ, அதைத்தான் அவர் அப்படி சொல்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பாங்க. இசைக்கும் ராகவுக்கும் ரொம்ப சந்தோஷமாயிரும். நம்ம வந்துட்டு நம்ம போடுற பிளான் அவருக்கு தெரிஞ்சிருக்கு, அதனால தான் அவர் அப்படி சொல்லியிருக்காரு, அப்போ கண்டிப்பாக ராகவ் ராகவ் வந்துட்டு நினச்சிக்குவாரு, கண்டிப்பாக அப்போ வர்ஷினி தான் எனக்கு ச மனைவியாக வரப்போகிறா அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிச்சுட்டு அவர் ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பார். அப்புறம் இவங்க சுபத்ரா ஒரு பக்கம் பெணாத்திட்டே இருப்பாங்க. எப்படி எதுக்காக இப்படி சொன்னாங்கன்னு தெரியல குருஜி அப்படின்னு சொல்லிட்டு குருஜி தனியாக வந்ததுக்கப்புறம் குருஜிட்டு கேட்பாங்க. குருஜி த தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் எதுக்கு கேட்குறேன் அப்படின்னா வர்ஷினி வந்துட்டு எதுக்கு வீட்டுக்கு மருமகளாக வரப்போகிறவ அப்படின்னு சொல்லி எதுக்கு ஆசீர்வாதம் பண்ணீங்க, எனக்கு புரியவே இல்லை, என்னன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
இந்த வீட்டு
அதுக்கு இருந்துட்டு குருஜி உனக்கு ரெண்டு பசங்க தானம்மா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை குருஜி மூணு பசங்க அப்படின்னு சொல்லி அதை அசோக்கை நினச்சிட்டு சொல்லுவாங்க. அப்புறம் அது யாருக்கும் தெரியாது, நான் வந்து அதை மறைச்சி வச்சுருக்கேன், ஒரு பையன் வந்துட்டு இறந்ததா சொல்லிட்டு இப்போது டாக்டர் வந்து எடுத்து வளர்த்திட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, இன்னும் நானே அவனை பார்க்கல அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு குருஜி இருந்துட்டு சிரிப்பாங்க. ஓ என்னுடைய மூணாவது பையன் அசோக்குக்கு தான் வர்ஷினி கல்யாணம் பண்ணி வைப்பீங்க வைக்கிறதுக்காக அப்படி சொன்னீங்களா, இப்போ தான் எனக்கு புரிஞ்சது குருஜி, ரொம்ப நன்றி குருஜி, நான் கூட என்னடா ஏதோன்னு நினச்சி பயந்துட்டு இருந்தேன், இப்போ என்னை தெளிவுபடுத்திட்டீங்க அப்படின்னோடனே குருஜி எதுவுமே பேசாமல் அவர் பாட்டுக்கு அமைதியாக போயிடுவார். அப்புறம் எல்லா பூஜையும் முடிச்சுட்டு சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி சாப்பிட்றதுக்காக சுபத்ரா குருஜி கூப்பிடுவாங்க. குருஜி இருந்துட்டு சரி சாப்பிட்லாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கு வந்து டேபிளில் உட்காருவாங்க. இசை எடுத்து எல்லாத்தையும் பரிமாறுவாங்க. ஒவ்வொன்றையும் தனித்தனியாக ருசித்து பார்த்துட்டு யார் சாப்பாடு செஞ்சது இன்றைக்கி சமையல் செஞ்சது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. என்னுடைய சின்ன மருமக தான் இசை தான் செஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்கர் சொல்லுவார். ரொம்ப ரொம்ப நல்லா சமைச்சிருக்காங்க, ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோடனே இசைக்கு ஒரே சந்தோஷமாயிருது.
உன்னுடைய
கையில் ஏதோ கலை இருக்குமா, கண்டிப்பாக உனக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு, நீ இதை வந்துட்டு தவ தவற விட்டுறாத, நீ எங்கே சேரணுமோ அங்கே தான் வந்து சேர்ந்துருக்க. ம மன திருப்தியாக சாப்பிட்டு கையை கழுவுவாங்க. ஸ்ரீஜாவுக்கும் சிந்தாமணிக்கும் மூஞ்சியே இருக்காது. எப்போ பார்த்தாலும் இவளையே தான் ஸ்கோர் பண்ணிகிட்ருக்கா, நமக்கு எதுவுமே இதாக மாட்டேங்குது, நம்ம நேரமாக இனி என்னன்னு தெரியல, என்ன என்ன ஸ்ரீஜா இப்படியே சொதப்புதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பாங்க.
இப்படியே இருப்பாங்க.
இவளை விட்டுட்டு இருந்தா இவ என்ன ஒழுக்கமாக எதையுமே செய்யறதுக்கு விட மாட்டா, அதனால் இவளை முதல்ல வீட்டை விட்டு துரத்தணும், அதுவும் சுபத்ரா கையாலேயே அடித்து துரத்தணும், அந்த மாதிரி நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீஜா வந்து சிந்தாமணி கிட்ட சொல்லுவாங்க. அதோட எபிசோடு முடிஞ்சிருது. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.